கிராஃபோதெரபில ஹேண்ட் ரைட்டிங்கை எப்படி analysis பண்றது, analysis பண்றதுக்கு நாங்க எப்படி உங்ககிட்ட எங்க ஹேண்ட் ரைட்டிங்கை சப்மிட் பண்றது அப்படிங்கறத உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம். ஹேண்ட் ரைட்டிங்கை நீங்க எப்படி சப்மிட் பண்ணணும்னா, நான் என்னோட WhatsApp நம்பரோ இமெயில் ஐடியும் கொடுப்பேன். அதுல உங்களுக்கு எது ஃபிளெக்சிபிளோ அந்த பிளாட்ஃபார்மை நீங்க யூஸ் பண்ணி எனக்கு டிஎம் பண்ணணும். நான் உங்களுக்கு ஒரு கண்டென்ட் கொடுப்பேன். இந்த கண்டென்ட்ல என்ன இருக்குன்னா ஒரு த்ரீ பேராகிராஃப்ஸ் இருக்கும். இந்த த்ரீ பேராகிராஃப்ஸையும் நான் இங்க டிஸ்பிளே பண்றேன். அதே மாதிரி நீங்க எப்படி எழுதி எனக்கு அனுப்பணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏ ஃபோர் ஷீட்ல, அதாவது அன்ரூல்டு ஷீட்ல வந்து நீங்க எழுதி எனக்கு கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் அந்த த்ரீ பேராகிராஃப்ஸ் ஒரு சிலர் சின்ன சின்னதாக எழுதுவாங்க, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேஜ்லயே முடிச்சிருவாங்க. ஆனா ஒரு சிலர் வந்து கொஞ்சம் பெருசு பெருசா எழுதுவாங்க, அவங்களால செகண்ட் பேஜ் தேவைப்படும். அந்த செகண்ட் பேஜ் வந்து அவங்க செகண்ட் பேஜ்ல புதுசா ஒரு ஏ ஃபோர் ஷீட்ல எழுதணும். அந்த ஃபர்ஸ்ட் ஷீட்லயே பேக் சைட்ல எழுதக்கூடாது. அந்த பேக் சைட்ல எழுதும் போது ஃபர்ஸ்ட் ஷீட்ல அதோட இம்ப்ரெஷன் இருக்கும், அதனால analysis பண்றதுக்கு அது அஃபெக்ட் பண்ணும். அதே மாதிரி நீங்க எழுதும் போது கடைசி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களோட சிக்னேச்சர் கம்பல்சரி இருக்கணும். ஏன்னா அந்த சிக்னேச்சர் அதை வச்சும் analysis பண்ணுவோம். எழுத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட நேம், ஏஜ், ப்ரொஃபஷன் இது எல்லாத்தையும் கொடுக்கணும். நான் ஹேண்ட் ரைட்டிங் உங்களுக்கு கண்டென்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம், என்னோட ஹேண்ட் ரைட்டிங் வந்து ஒரு சந்தோஷமா இருக்கும்போது நான் கொடுத்தா அவங்க நல்ல ஒரு analysis பண்ணி சொல்லுவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நீங்க எந்த மூட்ல வேணா எனக்கு நீங்க கண்டென்ட்டை எழுதி கொடுக்கலாம். நீங்க சந்தோஷமா இருந்தாலும் சரி, இல்ல சேடா இருந்தாலும் சரி, நான் உங்க ஹேண்ட் ரைட்டிங்கை எப்படி analysis பண்ணுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட ஸ்ட்ரோக்ஸ் மட்டும்தான் வச்சு நான் கண்டுபிடிக்க போறேன். சோ அதனால வந்து நீங்க எந்த மூட்ல இருந்து எழுதி கொடுத்தாலும் எனக்கு ப்ராப்ளம் கிடையாது. சரி, இந்த ஹேண்ட் ரைட்டிங்கை analysis பண்ணி நீங்க எனக்கு என்ன டெலிவரி பண்ணுவீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய கரண்ட் ஸ்டேட்டஸ், உங்களுடைய பிஹேவியர், எந்த விஷயத்துல நீங்க லேக் ஆகுறீங்க, உங்க ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு, உங்க பினான்சியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கு, உங்க கரியர் எப்படி இருக்கு, அதாவது எந்த விஷயத்துல நீங்க லேக் ஆயிட்டு இருக்கீங்க, எந்த விஷயத்துல நீங்க ஃபியர் ஆயிட்டு இருக்கீங்க, எந்த விஷயத்த நீங்க இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கணும், எந்த விஷயத்துல நீங்க ஃபோக்கஸ் இல்லாம இருக்கீங்க, எந்த விஷயத்துல நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணணும், உங்களோட லிசன் அண்ட் லேர்னிங் எபிலிட்டி எப்படி இருக்குது, அதே மாதிரி உங்களோட ஹெல்த் எப்படி இருக்குது, உங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்த்ல பிரச்சனை வரப்போகுதா, இல்ல ஆல்ரெடி சைக்கலாஜிக்கலா நீங்க அஃபெக்ட் ஆயிருக்கிறீங்களா, இல்ல ஃபியூச்சர்ல ஏதாவது ஆர்கன் வந்து ஏதாவது ப்ராப்ளம் வருமா, இல்ல ரிமூவ் பண்றதுக்கு சாய்ஸஸ் இருக்கா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இன் டீடைல்டா நான் analysis பண்ணி உங்களுக்கு டெலிவர் பண்ணுவேன். இமீடியட்டா டெலிவர் பண்ணுவீங்களா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஒரு டூ டேஸ் ஆகும். நான் டூ டேஸ் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து மெசேஜ் போடுவேன். அந்த மெசேஜ்ல ஒன்னும் WhatsAppல வாய்ஸ் வாய்ஸ் கால் ஆகவோ இல்ல ஜூம் லிங்க்லயோ நாம கன்வே பண்ணிக்கலாம் மெசேஜ். அதே மாதிரி இப்போ நான் கன்வே பண்ற இந்த மெசேஜ்க்கு வந்து சார்ஜபிளா, அதாவது HandwritingAnalysis பண்றதுக்கு சார்ஜபிளா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சார்ஜபிள். நார்மலா வந்து நான் ஒரு அனலைசஸ்க்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அடல்ட்டுக்கும் கிட்ஸுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸும் வாங்குவேன். இந்த வீடியோ பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் அப்ரோச் பண்ற டுவெண்ட்டி மெம்பர்ஸ்க்கு வந்து அடல்ட்டுக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கும் கிட்ஸுக்கு வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கும் HandwritingAnalysis பண்ணி நான் சொல்லுவேன். அந்த டுவெண்ட்டி மெம்பர்ஸ் உங்களோட ஃபேமிலி மெம்பரா கூட இருக்கலாம். ஸோ அந்த கொடுக்குற இந்த WhatsApp நம்பர்ல நீங்க எனக்கு டிஎம் பண்ணுங்க. இதுக்கான அப்டேட் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன். என்ன இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு டிஎம் பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.